Ram Ram, வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பெரியவா பிறந்த வீடும் வேத பாடசாலையும். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறுல இருந்து கும்பகோணம் போகிற வழியில் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு ஈச்சங்குடி கிராமம். காவேரியோட வடகரையில் இருக்க இந்த ஊர். அவ்வளவு பெரிய பெருமை வாய்ந்த ஊர். நம்ம நடமாடும் தெய்வம் அவதரித்த அந்த புண்ணிய பூமி தான் ஈச்சங்குடி. ஈச்சங்குடி நாகேஸ்வர சாஸ்திரிகளோட மகள் மகாலட்சுமி. வேதங்கள் அனைத்தும் கற்றறிந்த 18 வயசான சுப்பிரமணியத்துக்கும் 7 வயசு மகாலட்சுமிக்கும் திருமணம். இவாளுடைய ரெண்டாவது புதல்வன் தான் சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமியை மனசில் நினச்சிண்டு அவளுக்கு பெயர் சூட்டி மகிழரா. அப்பனுக்கு பாடம் சொன்ன சுவாமிநாத சுவாமியை போல தன்னோட மகன் இந்த உலகுக்கே ஞானோபதேசம் செய்ய போறாருங்கிறதுக்கு அப்போ அவளுக்கு தெரியாது. ஒரு நாள் காஞ்சி சங்கரமடத்தில் ஆச்சாரியராக பொறுப்பேற்கிற பாக்கியம் கிடைச்ச போது மகாலட்சுமியோட அம்மாளோட வயிறோ ரொம்ப குளிர்ந்து போச்சான். சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு திருநாமம் பெறுறாரு அன்னிலேருந்து. தேசம் எங்குமோ பாத யாத்திரை, எல்லாருக்கும் ஆசி வழங்கி அருள் வழங்குறார். பக்தர்கள் எல்லாரும் காஞ்சி பெரியவா காஞ்சி பெரியவான்னு சொல்லி சொல்லி பூரிக்கிறா, மகிழறா. ஒரு தடவை 14/6/1932 ஆந்திர மாநிலத்தில் நகரியில் முகாம். அப்போது ஸ்ரீ பெரியவா கும்பகோணத்தில் உள்ள தன்னுடைய தாயாரோட மகாலட்சுமி அம்மாள் சிவபதம் அடைஞ்சிட்டாருங்கிறத செய்தி தெரிவித்த உடனே அவர் தன்னோட கடமையெல்லாம் நிறைவேற்ற வகையில் நீராடி அந்தணர்களுக்கெல்லாம் தானம் கொடுக்குறார். பெரியவாளுடைய மனசுக்குள்ள மெல்லிசா ஒரு நாளைக்கு அந்த எண்ணம் உதிக்கிறது. ஈச்சங்குடியில் உள்ள அவருடைய தாயார் பிறந்த இல்லத்தை வேத பாடசாலை ஆக்கணும், அங்கே எப்போதும் வேத கோஷம் முழங்கணும்னு பெரியவா விரும்புகிறா. காலங்கள் ஓடுறது. 1993 காஞ்சி பெரியவாளுடைய பக்தரான ஹரிங்கிறவர் பெங்களூர்ல இருந்து வரார் பெரியவாளை பார்க்க. அப்போது அவர்கிட்ட பெரியவா, ஈச்சங்குடி கச்சபுரீஸ்வரர் கோயிலுக்கு புனருத்தாரணம் பண்ணணும்னு நீ விரும்புகிற, நல்லது பண்ணு பண்ணு அப்படின்னு உத்தரவு கொடுத்த உடனே அவர் மெய் சிலிர்த்து போகிறார். அந்த கச்சபுரீஸ்வரர் காருண்ய லாபத்தோட அளப்பரிய கருணை குடிச்சு சிறு வயதில் அந்த கோயிலுக்கு போனது, அங்கே வேதங்கள் கற்றது எல்லாத்தையும் விவரித்து மனசில் அவரோட எண்ண ஓட்டம்.
சட்டுன்னு கொஞ்சம் தூரம் திரும்பி அந்த ஹரிக்கிட்ட எனக்கு ஒரு உபகாரம் பண்ண முடியுமோ அப்படின்னு கேட்குறா. ஈச்சங்குடியில் உள்ள தாயாரோட இல்லம் குறித்து அந்த இடத்த வேத பாடசாலை அமைக்கணும் அப்படின்னு தன்னோட விருப்பம். அதை குறித்து இது எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா ஸ்ரீ பெரியவா. உடனே ஹரியோ இது என்னோட பாக்கியம் என்னோட பாக்கியம்னு சொல்லி ஆனந்தத்தில் அழுதுட்டாராம். எத்தனையோ கோயில்களெல்லாம் புனர்வு அமைச்சவர் ஸ்ரீ பெரியவா. அதோட பூமியில் மறைஞ்சு கிடந்த கோயில்களையும் அடையாளம் காட்டி அந்த கோயில்களெல்லாம் வழிபாட்டு தலமாக மாற்றி அருளிய ஸ்ரீ பெரியவா தன்னுடைய தாயார் வாழ்ந்த வீடு இத்தனை வருஷமாக யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருக்காளே அப்படிங்கிற பரிதவிப்பான் நம்ம ஜெயேந்திரர் சுவாமிகளுக்கும் இப்போ பாலப்பெரியவா இருக்காளொழியோ விஜயேந்திரருக்கும் வியந்து போய் பெரியவாளையே பார்க்குறாளாம். அப்புறமா அந்த வீடு விலைக்கு வாங்கி அன்பர்களோட கூட்டு முயற்சியால் வேத பாடசாலை பணிகள்லாம் துவங்கி அந்த வேத பாடசாலை துவங்கும் போதே குரு பூஜை செய்யறதுக்காக ஸ்ரீ பெரியவாளோட ஆசையை வாங்கிறதுக்கு வராராம் ஹரிங்கிறவர். அன்னைக்குன்னு பார்த்தா 8/1/1994. அதாவது ஸ்ரீ பெரியவா வந்து அன்னைக்கு சித்தி ஆக போகிறான்னு யாருக்கு தெரியும்? தன்னோட கருணை பார்வையாலையும் தீர்க்க தரிசனத்தாலையும் உலகத்துக்கே நடமாடும் தெய்வமாக காட்சி கொடுத்த ஸ்ரீ பெரியவா, எல்லாருக்கும் ஆசி வழங்கின பெரியவா அன்னைக்கு யாருக்குமே தரிசனம் கொடுக்கல, ஆழ்ந்த தியானத்திலேயே இருந்தாலாம் பெரியவா. நிறைய பிரபலங்களோட வருகையும் அன்னைக்கு காஞ்சியில் இருந்தது. ஆனால் யாருக்குமே தரிசனம் கொடுக்கல. ஈச்சங்குடியிலேருந்து ஹரி வந்திருக்காருன்னு சொன்னதும் சட்டுன்னு கண்ணு திறந்துட்டாலாம் ஸ்ரீ பெரியவா. அவரை அருகில் கூப்பிட்டு பாதுகைகளை அணிஞ்சிண்டு அந்த அன்பர்கிட்ட அதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி வேத பாடசாலை ஆரம்பிக்கும்போது இதை கொண்டே வைக்கின்ட்டார். இவரோ வேத பாடசாலை துவங்கிறதுக்கான பத்திரிகையை பெரியவா கிட்ட காட்டுறார். அதை வாங்கி படித்த பெரியவா தன்னுடைய பெற்றோரோட புகைப்படத்தை கண்ணில் ஒத்திண்டு பாதுகையிலையும் கொடுக்குறார். ஈச்சங்குடி வேத பாடசாலை இப்போது நன்னா நடந்துட்டுருக்கு, நீ இதை கொண்டே வெய்யி, எல்லாமே நன்னா நடக்கும் அப்படின்னு அன்றைக்கே ஆசீர்வாதம் வழங்கிட்டார். இன்றைக்கும் அது நன்னா நடந்துட்டுருக்கு. ஈச்சங்குடி வேத பாடசாலை அவரோட பேரருளால் நிறையா கீழ்தளத்தில் வேத பாடசாலை, மேல் தளத்தில் பள்ளிக்கூடம், இப்படி பெரியவாளுடைய தாயாரால் வணங்கப்பட்டு பெரியவாளுடைய முயற்சியால் அதை புனருத்தாரணம் செய்யப்பட்ட அந்த கச்சபுரீஸ்வரர் கோயில் இப்போவும் அழகாக இருக்குது. இவரை வணங்கினா என்ன நடக்கும் அப்படின்னா, நிலம், வாஸ்து பிரச்சனை இதெல்லாம் நீங்கி ஒரு குறையும் இல்லாமல் வாழுவா அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அருகில் உள்ள வேத பாடசாலைக்கு போனாக்க அங்கே பெரியவாளுடைய பாதுகையை நமஸ்கரித்தாலே போகிறோம், குருவருளும் திருவருளும் கிடைக்குங்கிறது உறுதி. அது நமக்கும் தான். இப்போது தை பிறக்க போகிறது. தை பிறந்தா எல்லாருக்கும் எல்லா நலத்துலேயும் வளத்துலேயும் வழி பிறக்குங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. குருவருளை பெறுவதற்காக வேண்டி எல்லாரும் காஞ்சிக்கு போனாலும் சரி, இந்த ஈச்சங்குடி, கும்பகோணம் ஈச்சங்குடி கிராமத்துக்கு போனாலும் சரி, ஸ்ரீ பெரியவா இல்லத்துக்கு போயிட்டு வரணும், வேத பாடசாலையை பார்க்கணும், நமக்கு அந்த பேரருள் கிடைக்கணும். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முத்தான்வகம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.